அடுத்தது நம்முடைய வேத வசனத்துல ரொம்ப தெளிவாக எது மனிதனுடைய வார்த்தை எது தேவனுடைய வார்த்தை என்பதை பகுத்தறியதற்கு தேவனே வழிவாசல்களை திறந்து வைத்திருக்கிறார். அதுக்கு வந்து எந்த ஒரு உதவி புஸ்தகங்களோ எதுவுமே தேவை கிடையாது. அது உள்ளேயே அதை பதிவு செய்தவர்களே தெளிவாக பதிவு செய்திருக்கிறாருங்க.
அதுல என்ன சொன்னோம்? அவர் வந்து கர்த்தர் சொல்லவில்லை, நான் தான் சொல்லுகிறேன், நான் தான் சொல்றேன், கர்த்தர் சொல்லலைன்னு பவுல் சொன்னார். அருமையா பதில் சொல்லிட்டாங்க. இரண்டாவது அமர்வோடு இறைவனின் கிருபையினால் விவாதம் நிறைவு பெற்றது. என்னன்னு கேட்கிறிய? நாம சொன்னோம், நான் சொல்லல, கர்த்தர் சொல்ல கர்த்தர் சொல்லல, நான் தான் சொல்றாரு அப்படின்னு பவுல் சொல்றாரு அப்படின்னதுக்கு அதுதான் வேதத்திற்கான ஆதாரம். என்னங்க ஆதாரம்? அது கர்த்தர் சொன்னதை கர்த்தர் சொன்னார் என்றும் கர்த்தர் சொல்லாததை கர்த்தர் சொல்லவில்லை என்றும் சொல்லுகிறாரே. அப்ப கர்த்தர் சொல்லாததையும் கர்த்தர் சொல்லாததையும் அவர் சொல்லுகிறார். சொல்லாததை சொல்லலைன்னே சொல்லட்டும், சொல்றதை சொன்னார்னே சொல்லட்டும், கர்த்தர் சொல்லாததை பவுல் சொல்லி இருக்கிறார். அதான் மேட்ரு. கர்த்தர் சொல்லாதையெல்லாம் சொல்லியிருக்காங்கன்றதா அதுக்கு மேட்ரு. அதை தான் நீங்க பதில் சொல்லியிருக்கிறீங்க. உங்களுடைய வாதத்தின் வழியாகவே அதை ஒத்துக்கொண்டிருக்கிறீர்கள். இதுக்கு பிறகு அதுல பேசுறதுக்கு செய்தியே இல்லை. ஆ, விபச்சாரி ஒருத்தி விபச்சாரின்னு சொல்றா, அதுக்காக வேண்டிய பத்தினின்னு பட்டம் கொடுக்கறதா? கரெக்ட்.